உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபையினால் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து 13 வசனங்களை வாசித்து அதில் உள்ள தேவனுடைய சித்தம் என்ன, அதில் உள்ள ரகசியம் என்ன, என்ன காரியத்தை பற்றி சொல்லியிருக்கிறது, அந்த காரியம் நிகழ்ந்து முடிந்ததா, நிகழ்ந்து கொண்டிருப்பதா, வரும் காலங்களை குறித்து சொல்லப்படுகிறதா, இனி நிகழப்போவதா என்பதை குறித்து இதில் நாம் தியானிக்க போகிறோம். 9ஆம் வசனத்தை வாசி கேட்போம்.
பின்பு கடைசியான 7 வாதைகளால் நிறைந்த
பின்பு கடைசியான 7 வாதைகளால் நிறைந்த
7 கலசங்களையுடைய அந்த 7 தூதரில் ஒருவன்,
7 கலசங்களை உடைய அந்த 7 தூதரில் ஒருவர், 7 தூதர் இருக்கிறாங்க, அதில் ஒருவர்
7 தூதரில் ஒருவன் என்னிடத்தில் வந்து,
யோவானிடத்தில் வந்து,
நீ இங்கே வா,
நீ இங்கே வா,
ஆட்டுக்குட்டியானுடைய மனைவியாகிய
ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய
மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி
மணவாட்டி உன்னை காண்பிக்கிறேன் என்று சொல்லி ஒரு வசனம், 9ஆம் வசனம், 10ஆம் வசனம் வாசிக்கிறேன்.
பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய்
பெரிதும் உயரமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் நிறுத்தினார்.
தேவனுடைய மகிமையடைந்த எருசலேமாகிய
தேவனுடைய மகிமை அடைந்த எருசலேமாகிய
பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது, தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது எனக்கு காண்பித்தான்.
பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை காண்பித்தார். இந்த 2 வசனம் நிறைய காரியங்கள் இருக்கிறது. முதலாவது, யார் அந்த தூதர்? நாம் வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து 18, 19 அதிகாரம் வரைக்கும் உள்ள அந்த அதிகாரங்களில் 7 தூதர்கள் முத்திரை உடைக்கிறவர்களாகவும், 7 தூதர்கள் எக்காலம் ஊதுகிறவர்களாகவும், 7 தூதர் கலசங்களை ஊற்றுகிறவர்களாகவும், அவ்விதமாய் முத்திரைகள் உடைக்கப்படும் பொழுதும், ஒவ்வொன்றாக உடைக்கப்படும் பொழுதும், ஒவ்வொரு எக்காலம் ஊதப்படும் பொழுதும், ஒவ்வொரு கலசம் ஊட்டப்படும் போதும் என்னென்ன விதமான வாதைகள் பூமிக்கு வருகிறது என்பதை மிக தெளிவாக, தெள்ள தெளிவாக பார்த்தோம். ஒவ்வொரு வசனத்துக்கும் வார்த்தைக்கும் விளக்கங்களை பார்த்தோம். இப்பொழுது 21ஆம் அதிகாரத்தில் முழுவதுமாக தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து மட்டுமே போட்டிருக்கிறது. இதோ நான் சகலத்தை புதிதாக்குறேன், அவை ஆவை என்பதை இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல பார்த்தோம். அதற்கு முன்பு பரலோகத்திலிருந்து தேவனத்திலிருந்து பரிசுத்த நகரம் எப்படி இறங்கி வருது பூமிக்கு என்பதை பற்றி பார்த்தோம். இது வந்து அதுக்கு முன்னாடி வெளிப்படுத்தின விசேஷம் 21 1-லிருந்து 5 வசனங்களை நம்ம வாசிக்கும் போது பரலோக ராஜ்யத்தை குறித்த, பரிசுத்த நகரத்தை குறித்த ஒரு அறிமுகம்.
அதன் பின்பு இதோ நான் சகலத்தை புதிதாக்குறேன். இந்த பரிசுத்த நகரம் எப்பொழுது ஸ்தாபிக்கப்படும்? சகலத்தை நான் புதிதாக்குறேன் சொன்ன பிறகு, சகலத்தை புதிதாக்கின பின்பு பரலோகத்தை அங்கு உள்ள தூதர்களை புதிதாக்குகிறார், சுத்திகரிக்கிறார். நமக்கு மேலே இருக்கிற பரலோகத்துக்கும் பூமிக்கும் இடையே நமக்கு மேல் இருக்கிற மூன்று வானங்கள் மட மடன் அகன்று போகும் என்று பேதுரு புஸ்தகத்திலிருந்து வாசித்தோம். இப்ப பரலோகம் மட்டும் வெளிச்சமா தெரியும். அந்த பரலோகத்தை சுத்திகரிக்கிறாரு, பரலோக ராஜ்யத்தையும் சுத்திகரிக்கிறாரு, பூமியை சுத்திகரிக்கிறாரு, புதிதாக்குறார். அங்க அதுக்குள்ள வரக்கூடிய மனிதர்களையும் இரத்தத்தினால் கழுவி புதிதாக்குகிறார். சகலத்தையும் புதிதாக்கிட்ட பின்பு இந்த புதுப்பிக்கப்பட்ட பூமியிலே தேவன் தம்முடைய பரிசுத்த நகரம் என்று சொல்லப்படுகிற பரலோக ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார். அவனுடைய நீளமாக உயரம் எல்லாம் பின்னாடி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பரிசுத்த நகரம் எப்படிப்பட்டதாய் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிறது என்பதை இந்த 9ஆம் வசனத்தில் ஒரு உதாரணமாக சொல்லி ஒரு உவமையோடு அந்த ரகசியத்தை விளக்குகிறார்கள். வசனத்தை வாசி கேட்போம். 9ஆம் வசனம் என்ன உவமை?
பின்பு கடைசியான 7 வாதைகள் நிறைந்த 7 கலசங்களுடைய அந்த 7 தூதரில் ஒருவன்
பின்பு கடைசியான 7 வாதைகளை நிறைந்த
நிறைந்த 7 கலசங்களுடைய
அந்த 7 கலசங்களை உடைய அந்த 7 தூதர் ஒரு தூதர்
அந்த 7 தூதரில் ஒருவன் என்னிடத்தில் வந்து,
பத்மோத்தீவில் இருக்கும்போது யோவானிடத்தில் வந்து,
நீ இங்கே வா,
நீ இங்கே வா,
ஆட்டுக்குட்டியானுடைய மனைவியாகிய,
அதாவது பூமியிலிருந்து அவர் மேலே ஏறி வர சொல்றார். இந்த வெளிப்பாடு புஸ்தகம் 3 முறை பூமியிலிருந்து அவர் மேலே எடுத்துக்கொண்டு போய் தூதர் வழியாக தேவன் அவரை மேலே கொண்டு போய் பரலோக வாசல் வரைக்கும் கொண்டு போறார். இந்த பைபிளில் எழுதப்பட்டுள்ள சொல்லப்பட்டுள்ள தூதர்களாகட்டும் தேவனுடைய கட்டளைப்படி செயல்படுவார்கள். மனிதர்களும் கூட அவ்விதமாக தேவனுடைய கட்டளைப்படி செயல்பட வேண்டும். ஆகவே சில சமயம் நேரடியாக கடவுள் கட்டளையிடுவார், ஆட்கொள்வார். மனிதர்களிடம் அவரே ஆட்கொண்டு உள்ளே நுழைவார், நேரடியாக பேசுவார். சில சமயங்கள் தூதர் வழியாக பேசுவார். இப்பொழுது இந்த இடத்துல ஒரு தூதனை அனுப்பி அந்த தூதனை யோவானை பூமியிலிருந்து மேலே ஏறி வரும்படி செய்து அந்த தூதர் வழியாக, இந்த தூதர் யார்? 7 கடைசி 7 வாதைகளை நிறைவேற்றுகின்ற 7 தூதர்களில் ஒரு தூதர் இவரை ஏறி வான்று கொண்டு போய் அழைத்து சென்று எதை காண்பிக்கிறார்?
ஆட்டுக்குட்டியானுடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி,
என்ன சொல்லி கூட்டிட்டு போறார்? ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை காண்பிக்கிறேன் என்ற அர்த்தம் நீங்க ஒரு பொம்பளையா எடுத்துக்கூடாது. அந்த ஏன் இந்த ஒரு பெண்ணை உவமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், மணவாளனை திருமணம் செய்ய போகிற மணவாட்டியாகிய மனைவியை அல்லது மனைவியாக போகின்ற மணவாட்டியை சுத்திகரிப்பு செய்து அலங்காரம் செய்து பல வித அழகு சாதனங்களால் பல வித பூக்கள்களால் சிகை அலங்காரத்திலிருந்து உடை அலங்காரத்திலிருந்து என்னென்ன விதத்தில் அலங்கரிக்க முடியுமோ மணவாளன் பார்த்த உடனே அசந்து போற மாதிரி மணவாட்டியாக போகிற அந்த மனைவியாக போகிற மணவாட்டியை அலங்கரிப்பார்கள், சுத்திகரிப்பார்கள், ஜெகஜோதியா கொண்டு வருவார்கள், வாசனை திரவியங்கள் இடுவார்கள். அந்த பரலோக ராஜ்யமாகிய பரிசுத்த நகரம் மணவாட்டியாக போகிற மனைவியாக போகிற மணவாட்டி எப்படி சுத்திகரிச்சு அலங்கரிச்சு கொண்டு வருகிறார்களோ அப்படி போல இந்த பரிசுத்த நகரமாகிய பரலோக ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம், அன்பின் குமாரராய் பரமராஜ் நித்தியராஜ் அசுராஜ் முடிவிலாராஜ் நிலையான ராஜ் பிதாவின் ராஜ்யம் என்று அழைக்கப்படுகிறார். தேவன் ராஜ பரலோக ராஜ்யமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வருகிறதை, அலங்கரிக்கப்பட்டதா இறங்கி வருகிறதை இந்த யோவான் பார்க்கிறார், காண்பிக்கிறார். தூதர் காண்பிக்கிறார், யோவான் பார்க்கிறார். அதுக்குதான் இந்த மனைவியாக போற மணவாட்டி என்கிற உதாரணம். சரி, 10ஆம் வசனம் வாசிக்கிறேன்.
பெரிதும் உயரமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய்
பெரிதும் உயரமுமான பர்வதத்தில்
மேல் என்னை ஆவி தேவனுடைய மகிமையடைந்த
மேலே என்னை ஆவியில கொண்டு போய் தேவனுடைய மகிமை அடைந்த பரிசுத்த நகரமாகிய
பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்தில் இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான்.
தேவனுடைய மகிமை அந்த பரிசுத்த நகரமாகிய புதிய எருசலேம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருவதை காண்பிக்கிறார் என்றால் அது வேற ஒண்ணுமே இல்லை, இயேசு கிறிஸ்துவாகிய பரலோக ராஜ்யம், அவரால் உண்டாக்கப்பட்ட பரலோக ராஜ்யம், அவரால் தீர்மானிக்கப்பட்டு உண்டாக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்ட பரிசுத்த நகரம் அது இறங்கி வரப்போகுது. இதுதான் மூச்சுக்கு மூச்சாக 30 வருடமா சொல்லிட்டு இருக்கேன். ஒரு பயனும் பரலோகம் போக முடியாதா? லூசுத்தனமா உளராதீங்க.
இப்படி யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது? பைபிளை எந்த இடத்துல பரலோகத்துக்கு போலாம் என்றோ, அங்கே வா என்றோ, பரலோகத்தில் இருக்கலாம் என்றோ ஒரு வசனம் கூட இல்லை. இந்த ஒரு அடிப்படை அறிவு புரியாம எவனை பார்த்தாலும் பரலோகம் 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 பரலோகம். தூதன் அங்க நடுநடுங்கி போயிருக்கிறான். அந்த வானமும் வானத்துக்குரிய மேனிகள் வேற, பூமியில பிறந்து பூமியில வளர்ந்த நமக்கு பூமிக்குரிய மேனி வேற. இந்த புதிதாக்கும் போது சகலத்தையும் கொண்டு மத்திய ஆகாயத்தில் வச்சுக்கிறார் சகல பரிசுத்தவான்களை. அதாவது நியாய தீர்ப்பு கொடுத்து நியாய தீர்ப்புக்கு பின்னாடி நியாயம் தீர்க்கப்பட்ட கடைசி ஏழாவது வகையான பரிசுத்தவான்களை கூட ஏற்கனவே மேலே சென்று பரதேசியில் இருக்கிற சகல பரிசுத்தவான்களையும் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் இடையில் மத்திய ஆகாயத்தில் வைக்கிறார். அப்ப இந்த மூன்று வானம் ஓடிடும், மடமடன்னு ஓடிடும். அந்த இடையில மத்தியில் இருக்கிறனால மத்திய ஆகாயம். அங்க தூக்கி கொண்டு எல்லாரும் வச்சுக்கிட்டு பூமியை புதிதாக்கி அக்கினால் சுட்டரித்து இந்த மனிதர்கள் எல்லாம் இரத்தத்தினால் கழுவி, சுத்த ஜலத்தால் கழுவி, பாவங்கள் அற நீக்கி தூய்மையாக்கி அவளை மத்தியாயத்தை வச்சுட்டு இப்ப இந்த பரிசுத்த நகரத்தை அங்கிருந்து இறக்கி கொண்டாந்து பூமியில ஸ்தாபிக்கிறார். அது வரைக்கும் எல்லா பரிசுத்தவானும் மத்திய ஆகாயத்துல மேலதான் இருப்பாங்க, பூமியில இருக்க மாட்டாங்க. பூமியில உள்ள குன்றுகள், கரடு முரடான பகுதிகள் இதெல்லாம் குலுக்கப்பட்டு உலுக்கி குலுக்கி அதை புல்டோசர் வச்சு நிரவுறது மாதிரி நிரவி சமபூமி ஆக்கிறார். பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும், மலைகள் குன்றுகள் அகற்றப்பட வேண்டும், கோணலாய்கள் நேராக்கப்பட வேண்டும், கரடானவை சமமாக்கப்பட வேண்டும். ராஜா வருகிறார் என்று வசனம் வேதத்தில் சொல்லப்படும். இதுதான் அந்த புதிதாக்குறன்னு அர்த்தம். அந்த நகரம் மணவாட்டி மனைவியாக போற மணவாட்டி ஜோடிக்க ஜோடிச்சு கீழே இறங்குது. அடுத்த வசனம் வாசி கேட்போம்.
அதன் பிரகாசம் மிகவும் விலை உயர்ந்த இரத்தின கல்லை போலவும்.
அப்படி இறங்கி வருகிற பூமியில ஸ்தாபிக்கப்பட போகிற அந்த பரிசுத்த நகரமாகிய பரலோக ராஜ்யமாகிய தேவன் ராஜ்யமாகிய 9 பேரை உள்ளடக்கிய பரிசுத்த மகிமை அடைந்த பரிசுத்த நகரம். மகிமை அடைந்த என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து தான் பரலோக ராஜ்யம். அவர் மரித்து உயிர்த்து மகிமை அடைந்தார். அவர் அந்த பரிசுத்த நகரத்தை மகிமையாக உண்டு பண்ணுகிறார். தேவனுடைய மகிமையால் நிரப்பப்பட்டதாய் அதை உண்டாக்குகிறார். தம்முடைய மகிமையே அதுக்கு கொடுக்கிறார். தம்முடைய மகிமையினால் நிரப்புகிறார். ஜெகஜோதியை பிரகாசமாக்குகிறார். வாசி கேட்போம்.
அதன் பிரகாசம் மிகவும் விலையுயர்ந்த இரத்தின கல்லை போலவும்
அது பிரகாசம் எப்படின்னா சூப்பர் டைமண்ட் சொல்லுவாங்க. சும்மா பிரகாசமா பல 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 மின்னும், பளிச்சுன்னு மின்னும். அப்படி பிரகாசம் உள்ளதாக்கி
பளிங்கின் ஒளியுள்ள வச்சிரக்கல்லை போலவும் இருந்தது.
பளிங்குகளின் ஒளி உள்ள வச்சிரக்கல் தக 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 மின்னும், அப்படியே கண்ணை பறிக்கும். என்னுடைய நண்பர் ஒருவர் வைர வியாபாரியா இருக்கிறார். நாங்கள் 10ஆம் வகுப்பு படிக்கும் போது என்னோட அருகில் உட்கார்ந்துருப்பார் பெஞ்சில். எட்வர்ட் ஜோசப் அவர் பேரு. அவர் பல நாடுகள் போய் இந்த வைர வியாபாரத்தை பண்ணுகிறார். நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு நான் இராணுவத்துக்கு போயிட்டு வந்த பிறகு, அவரும் பல நாடுகள் சுற்றி வந்த பிறகு எதிர்பாராதவரமாக நேரில் சந்தித்தோம். அவர் என்னை அடையாளம் கண்டு கொண்டு என் பேரை சொல்லி, நல்லா இருக்கியா பிரதர்னாரு. நீ யார்? அப்போ நான் யாருன்னு நான் கேட்கும் போது கண்டுபிடிச்சேன், எட்வர்ட் ஜோசப் தானே அப்படின்னு. ஆமாம், ரொம்ப நாளாச்சு. சரி நண்பா வீட்டுக்கு வரியான்னு கூப்பிட்டாரு. அந்த ஊர்ல அவங்க வீடு பெரிய வீடு. என்னப்பா என்ன விஷயம்? நீ சும்மா வாப்பா, நான் கூட உட்காந்து ஒன்றா படித்தோம்ல, வா வான்னு கூப்பிட்டு போய் மதுரமாக இருந்துச்சு. அவர் ஒரு அறைக்குள் அழைத்து சென்று அந்த கதவையெல்லாம் தாளிட்டு பூட்டினார். ஒரு சின்ன சின்ன பாக்ஸை திறந்தார். சிறு சிறு தீப்பெட்டி போல உள்ள சின்ன சின்ன பெட்டிகள், குட்டியான பெட்டிகளை திறந்தார். 9 விதமான நவரத்தனங்களை காமிச்சார். ஒன்றுக்கொன்று மகிமைக்கு மகிமையாக இருக்கிறது. ஒரு இருட்டால் அப்படி வச்சு காமிச்சார் பாருங்க, பறிக்கிறது அப்படியே கண்ணை. இது அலெக்சாண்டர் ரெட் அப்படின்னாரு. அலெக்சாண்டர் ரெட், அதுல கிரீன், எல்லோ, ப்ளூ, பயங்கரமா இருந்துச்சு. அவர் இந்த 5 கையிலையும், இந்த 4 கையிலையும், சாரி இந்த 5 விரல்கள்லையும், இந்த 5 விரல் 10 விரல், இதுல கட்ட விரலை மட்டும் விட்டார். மொத்தம் இந்த 8 விரல்ல அந்த வைர மோதிரங்களை போட்டு காமிச்சார். ஒரு மணி நேரம் நான் அவரோடு செலவிட்டேன். அப்பொழுது எனக்கு இந்த வசனம் ஞாபகம் வந்தது. ஓ, இப்படித்தான் பரலோக ராஜ்யம் ஜொலிக்குமோ, பிரகாசிக்குமோ என்று.
பளிங்கு ஒளியுள்ள வச்சிரக்கல். வாசி கேட்போம்.
அதன் பிரகாசம் மிகவும் விலை உயர்ந்த இரத்தினக்கல்லை
விலை உயர்ந்த ரத்தினக்கல்லை போல இருந்த பிரகாசம்.
பளிங்கு ஒளியுள்ள வச்சிரக்கல்லை போலவும் இருந்தது. அதற்கு பெரிதும் உயரமான மதிலும்,
இப்போ இந்த பரிசுத்த நகரமாகிய பரலோகராஜ்யத்தை ரெண்டு முக்கியமான ஓமைகளை சொல்லி மணவாட்டியாக போகிற மனைவியாக போகிற மணவாட்டியாக என்று ஜோடிக்கப்படுறதை குறித்தும் அலங்கரிக்கப்படுறதை குறித்தும் ஒரு ஓமையை சொல்லி, இங்கே மகிமை அடைந்த பளிங்கு ஒளியில வச்சிரக்கல், பிரகாசமான வச்சிரக்கல்லை போல என்று இங்கொரு ஓமையை சொல்லி, ரெண்டு ஓமானங்கள் இந்த பரிசுத்த நகரத்தை விவரிக்கிறது, நமக்கு எடுத்துரைக்கிறது, புரிய வைக்கிறது. மிகவும் விலை உயர்ந்த மகிமையான அந்த பரிசுத்த நகரம். வாசிப்போம்.
அதற்கு பெரிதும் உயரமான மதிலும்,
அந்த பரிசுத்த நகரத்துக்கு பெரிதும் உயரமான மதில்கள், கோட்டை.
கிழக்கே 3 வாசல்கள், வடக்கே 3 வாசல்கள், தெற்கே 3 வாசல்கள், மேற்கே 3 வாசல்கள், ஆக 12 வாசல்களும் இருந்தன.
கிழக்கே 3 வாசல், வடக்கே 3 வாசல், தெற்கே 3 வாசல், மேற்கே 3 வாசல். ஆக 12 வாசல்கள் உடைய அந்த பரிசுத்த நகரம் இறங்கி வருதான். அப்புறம்
வாசல் அருகே 12 தூதர்கள் இருந்தார்கள்.
ஒவ்வொரு வாசல் அருகே 12 தூதர் இருந்தார்கள்.
அந்த வாசல் மேல் இஸ்ரவேல் சந்ததியாராகிய
அந்த வாசல் மேல் இஸ்ரவேல் சந்ததியாராகிய
12 கோத்திரத்தாருடைய நாமங்கள் எழுதப்பட்டிருந்தன.
12 கோத்திரத்தாருடைய நாமங்கள் அதில் எழுதப்பட்டிருக்கு. அப்புறம்
நகரத்தின் மதிலுக்கு 12 அஸ்திவார கற்கள் இருந்தன.
நகரத்தின் மதிலுக்கு 12 அஸ்திவார கற்கள் இருந்தன.
அவைகள் மேல் ஆட்டுக்குட்டியானவருடைய 12 அப்போஸ்தலரின் 12 நாமங்களும் பதிந்திருந்தன.
அவர் மேல் ஆட்டுக்குட்டியானுடைய 12 அப்போஸ்தலருடைய நாமங்கள் இருந்தது. இவ்வளவு தெல்ல தெளிவா பரிசுத்த நகரம் பரலோகராஜ்யம் அது புதுப்பிக்கப்பட்ட, புதிதாக்கப்பட்ட, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குறேன் என்று சொல்லி புதிதாக்கப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட பூமியிலே அந்த பரிசுத்த நகரம் ஸ்தாபிக்கப்பட்டு சகல பரிசுத்த 7 விதமான பரிசுத்தவான்களும் இரத்தத்தால் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்டு அவர்களும் புதுப்பிக்கப்பட்டு அந்த நகரத்துக்குள்ளே விடப்படுகிறார். இதுல 12 தூதர்கள் நிற்கிறார்கள், 12 இஸ்ரவேல் கோத்திர நாமம் இருக்கு, 12 அப்போஸ்தலர் நாமங்கள் இருக்கு, 12 அஸ்திவார கற்கள் இருக்கு, 12 பெரிய வாசல் இருக்கு. இவ்வளவு தெளிவா வேதத்தில் எழுதி கொடுத்த பின்னாடியும் முட்டாள் பையன் மாதிரி, மெண்டல் பையன் மாதிரி பரலோகம் போறேன் பரலோகம் போறேன்னு சாத்தா மாதிரி சொல்லி தெரியாத. சாத்தான் தான் பரலோகத்துக்கு ஏறணுமா? உங்களுக்கெல்லாம் எவன் எப்படி சொல்லி கொடுத்தான்னு தெரியல.
ஊருக்கு போற விலாசமே உனக்கு தெரியலன்னா நீ எப்படி போய் சேருவ? போக முடியாது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இல்லாத ஊருக்கு வழி சொல்றது. இந்த பழமொழி என்ன? அப்படி ஒரு ஊரே இருக்காது, அதுக்கு வழி சொல்லிட்டு இருப்பான். அது மாதிரி பரலோகமே போக முடியாது. இயேசு தெளிவா 3 காலகட்டங்களில் பேசிட்டாரு, சீடர்கள் பேசினாங்க, பைபிள் முழுசும் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. எல்லா தீர்க்கதரிசிகளும் பரிசுத்தவான்களும் தெளிவா சொல்லிட்டாங்க, பரலோகம் போக முடியாது. இப்ப போக முடியாத ஒரு இடத்துக்கு உன்னை வழி காமிச்சிருக்கா எல்லா ஊழியக்காரனும். நான் உண்மையா சொன்னா அவங்களுக்கு கசக்குது. மண்டை ஆட்டுறான், முறைக்கிறான், உருட்டுறான், நாக்க தூக்குறான். ஏண்டா உண்மையா சொன்னா ஏன் வலிக்குது? அப்ப எவ்வளவு சாத்தா அந்த கிறிஸ்தவத்தை குழப்பி விட்டான் பாத்தியா? போக முடியாத பரலோகத்துக்கு இயேசுனார் போக முடியாதுன்னு சொன்னதுக்கு நீ போலான்னு சொல்லணும்னா இதான் அந்தி கிறிஸ்து ஆவி. இயேசு போக முடியாண்டார் பரலோகத்துக்கு. ஒருவர் இது வரைக்கும் போல பரலோக வாசல் வரைக்கும் போனவர் யோவான். இவ்வளவு தெள்ள தெளிவா எடுத்துரைத்த பின்பும் போக முடியாத ஒரு இடத்தை இயேசு போக முடியாதுன்னு சொன்ன அந்த இடத்துக்கு போலாம் என்று சாத்தான் சொன்னான் என்றால், போலாம் என்று நீ கூவிக்கிட்டு அலைவாய் என்றால், பரலோகம் போலான்னு மயக்க போட்டு ஊர் போற கத்திக்கிட்டு இருந்ததுன்னா இயேசுக்கு விரோதமாய் பேசுகிறாய், இயேசுவின் சித்தத்துக்கு மாறாய் பேசுகிறாய். அப்ப இந்த பரிசுத்த நகரத்துக்கு யார் போறது? நான் ரொம்ப தெளிவா வெட்ட வெளிச்சமா சத்திய வசனத்தை கலப்பில்லாமல் சத்தியமாய் பேசுகிறேன். அந்த வல்லமை அதிகாரத்தை வரத்தை தேவன் எனக்கு கொடுத்துகிறார். ஆகவே பேசுகிறேன். இதோ மனுஷரிடத்தில் வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்தில் அவர் வாசமாயிருப்பார். இந்த பரிசுத்த நகரத்தை ஸ்தாபித்து அது உள்ளே இந்த பரிசுத்த மத்தியாத்திர இறக்கி பரலோக ராஜ்யத்திற்குள் கொண்டு வருவார். அங்க போய் என்னெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி நாங்கள் வெளிப்படுத்தின சுவிசேஷம் 22 அதிகாரம் முடிச்சுட்டேன். அதன் பின்பு பரலோக ராஜ்யத்தில் போய் என்ன செய்வாங்கன்னு நான் தொகுத்து கொடுப்பேன். அதெல்லாம் கேட்டீங்கன்னா இப்ப இருக்க கிறிஸ்தவம் கேவலம் என்று சொல்லுவீங்க. அங்க போய் என்னடா பண்ணுவீங்க? பின்னாடி பேசுவோம். இவ்வளவு முட்டாள்தனமா பைத்தியக்காரமா நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த பூமியிலன்னு நான் பேசும்போது உங்களுக்கு புரியும். என்ன பண்ணுவாங்க? போய் என்ன பண்ணுவேன்? பரலோகத்தை போய் என்ன பண்ண போற நீ? அங்கே போக முடியாது. நீ அங்க போய் என்ன பண்ண போற சொல்லு பார்ப்போம். தப்பு தப்பா உளறி கொண்டு மக்களை வஞ்சித்துக் கொண்டு ஏமாற்றிக் கொண்டு இயேசுவின் சித்தத்துக்கு மாறாக, அவருடைய சித்தத்துக்கு விரோதமாக, அவருடைய திட்டத்துக்கு எதிராக இன்றைக்கு ஊழியர்களும் ஊழியர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை கர்த்தர் அவருக்குரிய தண்டனை கொடுப்பார். நான் சொல்றதெல்லாம் என் சுய கருத்து அல்ல. வேதத்தின் தெளிவாக சொல்லப்பட்ட சுத்த வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்கள், விலையேறப்பட்ட தேவனுடைய வார்த்தைகள், அவைகளை சொல்லும்படி தேவன் எனக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார். அவைதான் இப்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். உவமைகளோடு யோவானுக்கு வெளிப்படுத்தினதை அவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த எழுதி வைத்திருக்கிற உண்மை சத்தியத்தை நான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். கேளுங்கள், பரிசுத்த நகரத்துக்கு போறதுக்கு வாஞ்சையா இருங்கள், அதை தேடுங்கள், ஆவலாயிருங்கள், காத்திருங்கள். தகுதியுள்ள அவரால் முன்குறிக்கப்பட்ட அழைக்கப்பட்ட பரிசுத்தமாக்கப்பட்டவர்களை அவர் அங்கே கொண்டு வந்து வைக்கும்போது நான் சொன்ன பிரசங்கத்தை அங்கே வருகிறவர்கள் நினைவு கூறுவார்கள். நன்றி, வணக்கம்.